தற்போதைய தகவலுக்கு நன்றி வினோத்குமார். தொடர்ந்து மற்ற செய்திகளை பார்க்கலாம். தமிழகத்தின் வளர்ச்சியில் உண்மையான அக்கறை இருப்பவர்களுடன் மட்டுமே கூட்டணி வைக்கப்படும் என மக்கள் நீதி மய்யம் தலைவர் கமல்ஹாசன் தெரிவித்துள்ளார். சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர் இதனை கூறினார்.
அரசியல்ல ஒரு சமதளமாக இருக்க வேண்டும். இதுல பல பேர் நீங்க கூட தான் சினிமால வேறு எந்த தொழிலில் வாரிசு வந்தாலும் தப்பு கிடையாது, இதுல அப்படி இருக்கக்கூடாது. அப்புறம் போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல வாரிசு வந்தா என்ன கதியா வருது? அதனால சில விஷயங்கள்ல வாரிசு இருக்கக்கூடாது. அதற்காக விவசாயி மகன் விவசாயி ஆகக்கூடாதுங்கிறது இல்லை, அது வேறு இது வேறு.
இந்த கூட்டணிக்கு எந்த அளவுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு? மக்கள் நீதி மய்யம் தனித்து போட்டியிட வாய்ப்பு இருக்கா, இல்ல கூட்டணி சில கட்சிகள் வந்தால் சேர்த்துக் கொள்ள வாய்ப்பு இருக்கு?
ஆமா, அது ஒத்த கருத்துடையவர்களும் தமிழகத்தின் முன்னேற்றத்தில் நிஜமாகவே நம்பிக்கை உள்ளவர்களும் மட்டுமே எங்களுடன் கூட்டணி அமைக்க முடியும். அது ஒரு முதல் தகுதியாக நாங்கள் பார்க்கிறோம்.
அப்படி யாராச்சும் தமிழகத்துல உங்க பார்வையில இருக்காங்கன்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பா இருக்காங்க. அவங்க தொடர்பு கொண்டு பேசிய பிறகு எங்கள் உறவு வலுக்கும் என்றோ அல்லது நிச்சயிக்கப்படும் என்றோ தெரிந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு தெரியாமல் போயிடாது.